நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் Arasu TV.
பெண் சமுதாயம் முன்னேற பெண்களை சுற்றி பல்வேறு திட்டங்களை முதல்வர் செயல்படுத்தி வருகிறார். இதனை பெண்கள் முறையாக பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என கொளத்தூரில் அமைச்சர் கீதா ஜீவன் பேச்சு. சென்னை கிழக்கு மாவட்டம் சார்பில் தமிழக முதல்வரின் பிறந்த நாளை முன்னிட்டு தொடர் நிகழ்ச்சிகள் நடத்தப்பட்டு வருகின்றன. அதன் ஒரு பகுதியாக கொளத்தூர் சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட அகரம் பகுதியில் உள்ள தனியார் திருமண மண்டபத்தில் அங்கன்வாடி குழந்தைகள், ஆசிரியர்கள் மற்றும் சத்துணவு பணியாளர்களுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் கழக துணை செயலாளர் தாவூத் தலைமையில் நடைபெற்ற இந்த நிகழ்ச்சியில் இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சர் PK Sekar Babu முன்னிலை வகித்தார். நிகழ்ச்சியில் சிறப்பு அழைப்பாளராக சமூக நலம் மகளிர் உரிமைத்துறை அமைச்சர் கீதா ஜீவன் கலந்து கொண்டு நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். நிகழ்ச்சியில் அமைச்சர் கீதா ஜீவன் பேசியதாவது: இளைஞர் மன்றம் என்று ஒன்று ஆரம்பித்து தன்னுடைய இளமை பருவத்திலிருந்து கழகத்தின் பல்வேறு பொறுப்புகளில் படிப்படியாக தன்னை ஈடுபடுத்திக் கொண்டு மக்கள் பணியில் ஈடுபட்டு பல்வேறு தடைகளை தாண்டி பொருளாளராக, செயல் தலைவராக, துணை முதல்வராக, இன்று தலைவராகவும் முதல்வராகவும் நமது தலைவர் இருக்கிறார். உப்பள தொழிலாளர்கள், நெசவாளர்கள், மீன்பிடி தொழிலாளர்கள், விவசாயிகள் என அனைத்து தரப்பு மக்களையும் நேரில் சந்தித்து நமது முதல்வர் அவர்களின் குறைகளை கேட்டு அறிந்துள்ளார். அப்படிப்பட்ட தலைவருக்குத்தான் நாம் பிறந்தநாள் நிகழ்ச்சி எடுத்து பல்வேறு நலத்திட்ட உதவிகளை செய்து வருகிறோம். அனைத்து துறைகளுக்கும் பல்வேறு சிறப்பு திட்டங்களை தந்த நமது முதல்வர் அங்கன்வாடி குழந்தைகளுக்கும் ஒரு சிறப்பு திட்டத்தை கொடுத்துள்ளார். ஊட்டச்சத்தை உறுதி செய்கின்ற அந்த திட்டம் எடை குறைவாக உள்ள குழந்தைகளுக்கு உபயோகப்பட வேண்டும் என்பதற்காக அந்த குழந்தைகளுக்கு மற்றும் பாலூட்டும் தாய்மார்களுக்கு தனியாக ஊட்டச்சத்து மற்றும் புரோட்டீன் பவுடர் நிறைந்த அந்த பெட்டகத்தை அனைத்து தாய்மார்களுக்கும் கொடுத்துள்ளார். பெண் சமுதாயம் முன்னேறினால் நம்முடைய சமுதாயம் முன்னேறும். இதனை மனதில் வைத்துக் கொண்டுதான் பெண்களை சுற்றி பல்வேறு திட்டங்களை முதல்வர் தொடர்ந்து செயல்படுத்தி வருகிறார். இதனை பெண்கள் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என தெரிவித்தார்.
திராவிட முன்னேற்ற கழக தலைவர், தமிழ்நாடு முதலமைச்சர் நம்முடைய தளபதியார் அவருடைய பிறந்த நாளை கொண்டாட்டங்களில் ஒன்றாக, நலத்திட்ட உதவிகள் வழங்கும் இந்த நிகழ்ச்சிகளில் ஒன்றாக இன்றைய நிகழ்ச்சி மனிதநேய விழா 2025 என்ற இந்த நிகழ்ச்சியில் இன்று உணவோடு குழந்தைகள் படிக்கட்டும், உணர்வோடு முதல்வரை புகழட்டும் என்ற முறையிலே சென்னை கிழக்கு மாவட்டம் அதன் மாவட்ட கழக செயலாளர் அண்ணன் அறநிலைத்துறை அமைச்சர் அண்ணாச்சி சேகர்பாபு அவருடைய ஏற்பாட்டில் நடைபெறும் இந்த நிகழ்ச்சியை உரையாற்றி அமர்ந்துள்ள மாண்புமிகு சேகர்பாபு அண்ணாச்சி அவர்களே மற்றும் எங்களை எல்லாம் வரவேற்று அமர்ந்துள்ள குளத்தூர் கிழக்கு பகுதி கழக துணை செயலாளர் மாமன்ற உறுப்பினர் எம் தாவூத் பி அவர்களே மற்றும் நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டுள்ள நம்முடைய மாநகர மேயர் திருமதி பிரியா ராஜன் அவர்களே மற்றும் இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டுள்ள ஒருங்கிணைத்த திரு ICF Muralidharan அவர்களே, நாகராசன் அவர்களே, சந்துரு அவர்களே, மகேஷ்குமார் அவர்களே, சரிதா மகேஷ்குமார் அவர்களே, லோகேஷ் அவர்களே, தேவ ஜவஹர் அவர்களே, பன்னீர்செல்வம் அவர்களே, தனசேகர் அவர்களே, துரைக்கண்ணன் அவர்களே, அசோக்குமார் அவர்களே, RS Siddique அவர்களே மற்றும் குளத்தூர் கிழக்கு பகுதி கழக நிர்வாகிகளே, குளத்தூர் கிழக்கு பகுதி வட்டக்கழக செயலாளர்கள் திரு அன்பரசு அவர்களே, சந்திரசேகர் அவர்களே, PTC Ravi அவர்களே, ஊமைதுரை அவர்களே, KP ஆதவன் மணி அவர்களே மற்றும் மாமன்ற உறுப்பினர்கள் அமுதா அவர்களே, ஸ்ரீதனி அவர்களே, யோகப்பிரியா அவர்களே, சாரதா அவர்களே மற்றும் இந்த நிகழ்ச்சியை ஒருங்கிணைத்தில் அத்துணை நிகழ்ச்சி கலந்து கொண்டுள்ள கழக செயல் வீரர்களே, அங்கன்வாடி பணியாளர்களே, அதுபோல அந்த பிள்ளைகளை அழைத்து வந்துள்ள அத்துணை தாய்மார்களே, அங்கன்வாடியோடைய பணிபுரியும் உதவியாளர்களே, உங்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம் தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த கிழக்கு மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு ஆண்டும் இந்த நிகழ்ச்சியை கலந்து கொள்ள வாய்ப்பு எனக்கு கிடைக்கிறது. நான் கலந்து கொண்டுள்ளேன். இந்த ஒரு தலைப்பு என்பது நிச்சயமாக கிழக்கு மாவட்டத்திற்கு ஈடாக வேற யாரும் வைக்க முடியாது. உணவோடு குழந்தைகள் படிக்கட்டும், உணர்வோடு முதல்வரை புகழட்டும் என்று ஒவ்வொரு முறை அவருடைய கார்டு வந்ததும் அந்த தலைப்பை படிப்பதில் எனக்கு கடகடன் எல்லா தலைப்பையும் படிப்பேன். அதே போல பார்த்தீங்கன்னா அவருடைய நிகழ்ச்சியுமே இன்னைக்கு 72வது பிறந்த நாள்னா 73 நிகழ்ச்சி அவர் கார்டு அடித்தது. அது அல்லாமல் நிறைய அநேக நிகழ்ச்சிகள் இந்த வருடம் ஃபுல்லும் உணவு வழங்குதல் என்றெல்லாம் அவருடைய மாவட்டத்தின் சார்பில் இந்த பகுதி மக்களின் நலனுக்காக நல்ல ஒரு பல திட்டங்களை நிறைவேற்றி வருகிறார் நம்முடைய அண்ணாச்சி சேகர்பாபு அண்ணன் என்பதை நான் இங்கு குறிப்பிட்டு என்னுடைய வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையுமே கூறிக்கொள்ள விரும்புகிறேன். ஆகவே இன்னைக்கு நம்முடைய முதலமைச்சருடைய பிறந்த நாள். தன்னுடைய இளமை பருவத்திலிருந்து இளைஞர் மன்றம் என்று ஆரம்பித்து மக்கள் பணியிலே தன்னை ஈடுபடுத்தி கொண்டு பொது வாழ்க்கையிலிருந்து கழகத்தின் பல்வேறு பொறுப்புகளிலே படிப்படியாக வட்டப்பிரதிநிதி, பின்பு பொருளாளர், பொதுக்குழு உறுப்பினர், பொருளாளர் என்றெல்லாம் பல்வேறு எல்லா பொறுப்பில் அவர் இருந்திருக்கிறாரு. கட்சிக்காரங்களோடு இருந்து பணி செய்தவர். அதுபோல ஓராண்டு மிசா சட்டத்தில் அந்த சிறைச்சாலையிலே கொட்டடியிலே மிகவும் துன்பத்துக்கு உள்ளானவர். கடும் சிறை தண்டனை அனுபவப்பட்டு தான் புடமிட்டு போடப்பட்டு பின்பு பொருளாளராக, செயல் தலைவராக, துணை முதலமைச்சராக, மேயராக, சட்டமன்ற உறுப்பினராக, துணை முதலமைச்சராக, இன்னைக்கு முதலமைச்சராக, கழக தலைவராக நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் பணியாற்றி வருகிறார்கள். அதுபோல தமிழகத்தில் அவர் கால் படாத இடம் கிடையாது, எல்லா இடத்துக்கும் போயிருக்கிறார்கள். பல்வேறு நிகழ்ச்சி, கொடியேற்றம், தொண்டனுடைய இல்ல நிகழ்ச்சி என்றெல்லாம் எல்லா தரப்பிலும் கலந்து கொண்டுள்ளார்கள். அவர் சந்திக்காத மக்களும் கிடையாது. உப்பள தொழிலாளர்னாலும், மீன்பிடி தொழிலாளர்னாலும் சரி, நெசவாளர்னாலும் சரி, விவசாயினாலும் சரி, நம்முடைய எல்லா தரப்பு மக்களையுமே அவர் சந்தித்துள்ளார்கள். வியாபாரிகளாலும் சரி, உற்பத்தியாளராக இருந்தாலும் சரி. ஆகவே நம்முடைய தமிழகமெங்கும் அறிந்தவர். இன்னைக்கு ஆட்சி பொறுப்பேற்றிலிருந்து பல்வேறு நலத்திட்டங்களை மக்களுக்காக செய்து வருகிறார்கள். அந்த ஒரு தலைவருக்கு தான் நம்ம பிறந்த நாள் நிகழ்ச்சி எடுக்கிறோம். ஆகவே அவர் சாதாரண தலைவர் அல்ல.
இளமை பருவத்திலிருந்து இது வரைக்கும் பணியாற்றி வரும் ஒரு தலைவருக்கு இந்த கிழக்கு மாவட்ட கழகம் இன்று இந்த நிகழ்ச்சி எடுக்கிறாங்க. அதுவும் எங்க தலைவர் சொன்னது போல வெறுமன விழாக்கள் அல்ல, அது நலத்திட்ட உதவி வழங்குற ஒரு நிகழ்ச்சியாக ஏதோ ஒரு விதத்தில் மக்களுக்கு பயன் தரக்கூடியதாக இருக்க வேண்டும் என்று எங்களுக்கெல்லாம் இட்ட கட்டளைப்படியே சென்னை கிழக்கு மாவட்டம் சரியாக அந்த தலைவருடைய உத்தரவை பின்பற்றி இந்த நிகழ்ச்சி நடத்தி வருகிறார்கள். ஏனென்றால் அங்கன்வாடி குழந்தைகளுக்கு 10 அங்கன்வாடி குழந்தைகளுக்கும் அந்த அங்கன்வாடி மையத்துக்கு தேவையான அத்துணை பொருட்களும் வாங்கி கொடுத்துருக்குறாங்க. விளையாட்டு பொருட்களும் இருக்குது, குக்கர் உள்ளிட்ட அந்த சமையல் குக்கர், கேஸ் ஸ்டவ், சமையல் போன்ற பொருட்களும் இருக்கிறது. ஆகவே நம்முடைய ஒரு மையத்துக்கு அத்தியாவசியமான தேவையான அத்தனை பொருட்களும் சேர் இருக்குது. இங்கு வழங்குவது மிக்க மகிழ்ச்சி. அண்ணன் அவர்களும் குறிப்பிட்டார், என்னுடைய துறையை சார்ந்தது நீங்க செய்கிறது என்னுடைய நன்றியும் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். ஏனென்றால் நிச்சயமாக அந்த பிள்ளைங்களுக்கு அந்த உதவியாளராக இருந்தாலும் சரி, அங்கே படிக்கிற பிள்ளைங்களா இருந்தாலும் சரி, நம்ம பணியாளருக்கு எப்படி இது உபயோகமாக இருக்கும் என்பதை நாங்கள் அறிவோம். ஆகவே நீங்கள் செய்வதற்கு மிக்க நன்றி. அதுபோல பார்த்தீங்கன்னா நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் எல்லா தரப்பையும் பார்த்தது போல அங்கன்வாடியில படித்து வருகிற அந்த பிள்ளைங்களுக்கும் ஒரு திட்டம் தந்திருக்கிறாரு, ஊட்டச்சத்தை உறுதி செய்கின்ற திட்டம். அந்த திட்டம் வந்து நம்முடைய எடை கம்மியா இருக்கிற பிள்ளைங்களுக்கு, அந்த குழந்தைகளுக்கு உபயோகப்பட வேண்டும் என்று குழந்தைகள் மற்றும் அந்த பாலூட்டும் தாய்மார்களுக்கு என்று தனியாக ஊட்டச்சத்து பேரிச்சம்பழம், அந்த புரோட்டீன் பவுடரு உள்ளிட்ட அந்த சத்து நிறைஞ்ச பெட்டகத்தை எல்லா தாய்மார்களுக்கும் கொடுத்தாங்க. அது கொடுத்த நோக்கம் என்னன்னா, அம்மா உன் பிள்ளை எடை கம்மியா இருக்குமா, நீ சாதாரணமா சாப்பிட்ற சாப்பாடு காணாது, இந்த பிள்ளையை வளர்க்குறதுக்கு நீ நல்லா சாப்பிடணுன்ட்டு பாலூட்டும் தாய்மார்களுக்கு அந்த ஒரு உதவி அந்த பெட்டகத்தை கொடுத்தாரு. அதன் மூலம் அந்த தாய்மார் சரி நம்ம பிள்ளையை எப்படி வளர்க்கணுன்றதை தெரிஞ்சு கொள்றாங்க. அதனால எங்க அங்கன்வாடி பணியாளரோட பணி என்பது சாதாரணம் கிடையாது, அளவிட முடியாது. அந்த கர்ப்பிணி தாய்மாருக்கும் உதவி செய்யணும், என்னென்ன சாப்பிடணும் எப்படின்னு சொல்லி கொடுக்கணும். அங்கன்வாடி அந்த குழந்தை பெத்த அப்புறமும் அந்த பிள்ளைக்கு எப்படி குழந்தைக்கு பால் ஊட்டுறதுலேருந்து எல்லாமே எங்கள் தாய்மார்கள் சொக்கு சொல்லி கொடுக்கிறார்கள். என்ன சாப்பிடணும், என்ன பண்ணணும், பிள்ளை எப்படி ஊட்டணும். அதுபோல் 6 மாதத்துக்கு அப்புறமும் பிள்ளைக்கு என்னென்ன சத்தான ஆகாரம் கொடுக்கணும்னு. ஏன்னா 2 வயசுக்குள்ள நமக்கு 60% மூளை வளர்ச்சி பிள்ளைங்களுக்கு ஏற்பட்டுருது. ஆகவே கரு உருவானதுலேருந்து அந்த 2 வயசு வரைக்கும் மிக முக்கியமான காலகட்டம். நாங்கள் குறிப்பாக எங்கள் துறையில் அதுதான் பொற்காலம், பொன்னான நாட்கள்னு சொல்கிறோம். 1000 பொன்னான நாட்கள்னு சொல்லிட்டு எல்லாத்துக்குமே சொல்லிக் கொடுக்கக்கூடியவர்களாகவும் நம்முடைய அங்கன்வாடி பணியாளர் இருக்கிறாங்க. ஏன்னா இளம் தாய்மார்களுக்கு தெரியறதில்லை எந்த அளவுக்கு சாப்பாடு ஊட்டணும்னு. ஒரு 2 3 2 6 மாசத்துல கொடுத்த இட்லியை 2 வயசு வரைக்கும் காலையில இந்த ஒரு இட்லி தான் கொடுப்பாங்க. அது காணாது, பிள்ளைக்கு அதிகமாக கொடுக்கணும். கொடுத்தாதான் பிள்ளையும் நல்ல தெம்போட இருக்கும், நோய் எதிர்ப்பு சக்தி இருக்கும், ஊட்டச்சத்தோட இருக்கும், அந்த நல்ல ஒரு பிரச்சனை இல்லாம எந்த வியாதியும் வராதபடி நோய் எதிர்ப்பு சக்தியோட அந்த பிள்ளை இருக்கும் அப்படின்றத எல்லாத்துக்கும் எடுத்து சொல்றீங்க. ஆகவே அந்த மையத்துக்கு இன்னைக்கு உதவி கொடுக்குறாங்க. வந்துள்ள தாய்மார்களும் சரி, குழந்தையோட ஆரோக்கியம் மிக முக்கியமானது, நம்ம பொறுப்புல தான். நீ என்ன ஒரு பிரச்சனை இருந்தாலும் சரி, பிள்ளைக்கு சாப்பாடு ஊட்டுறதை மட்டும் நேரத்துக்கு ஊட்டிக்கோங்க. மாமியார் கூட சண்டைனாலும் சரி, புருஷன் கூட சண்டைனாலும் சரி, பிள்ளைக்கு நம்ம கொடுத்தாகணுன்றதை மனசுல வச்சுக்கோங்க. நல்லா நம்ம அப்படிதான் உங்க பிள்ளைங்க ஆரோக்கியமாகவும் நல்ல அறிவாற்றல் மிக்க பிள்ளைகளாக இருக்கும். அதைத்தான் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் எங்களுக்கு இட்ட கட்டளை அதுதான். எல்லாம் இன்னைக்கு கொடுத்தது அதுதான். பிள்ளைங்க உணவோடு படிக்கட்டும். படிப்பது ஒரு பக்கம் இருந்தாலும் உணவு மிக முக்கியமானது. அவருடைய ஆரோக்கியம் மற்றும் மூளை வளர்ச்சிக்கெல்லாம் அந்த சத்தான உணவுன்றது மிக முக்கியம். அதை எடுத்துக்கொள்ளுங்கள் என்று மட்டும் கூறிக்கொண்டு, நம்முடைய அப்படி தகுதி படைத்த தலைவருக்கு தான் இன்னைக்கு புதுமை பெண் திட்டமா இருக்கட்டும், தமிழ் புதல்வன் திட்டமா இருக்கட்டும், பிள்ளைங்களை பெண்களை படிக்க வைக்கிறதற்காக 1000 ரூபாய் கொடுக்கிறார். அதே போல இளைஞர்களுக்கு மாதம் 1000 ரூபாய் வழங்கப்படுகிறது, மகளிர் உரிமை தொகை வழங்கப்படுகிறது, விடியல் பயணம் இருக்கிறது. எல்லாம் காரணம் பெண் சமுதாயம் முன்னேறினால் இந்த தமிழ் சமுதாயம் முன்னேறும். பெண்களை சுற்றி தான் இந்த சமூகமே உருவாகியுள்ளது என்பதை அறிந்துதான் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் பெண்களுக்காக அதிக திட்டங்களையும் சட்டங்களையும் போட்டு அதை அமுல்படுத்தி வருகிறார்கள் என்று மட்டும் கூறிக்கொண்டு, இவ்வாறு நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் எப்போது நமக்கு தந்துள்ள தாரக மந்திரமான நாம் வெல்வோம் 200 படைப்போம் வரலாறு என்பதை நாம் கழக செயல்வர் நம்ம மனதில் நிறுத்திக் கொள்வோம். இவ்வாறு நம்முடைய நல்ல பல திட்டங்களை தந்த முதலமைச்சருக்கு அவர் பல்லாண்டு பல்லாயிரத்து ஆண்டு காலம் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி வாய்ப்புக்கு நன்றி கூறி அமர்கிறேன். நன்றி, வணக்கம்.